ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். இப்போ காக்கும் தொழில் யார் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு இல்லையா? படைக்கும் தொழில் நம்ம பிரம்மா, அழிக்கும் தொழில் செய்பவர் சிவன்னு சொல்லப்படுது. அப்போ இவர்களை தானே மும்மூர்த்திகள் சொல்றோம். அப்போ அழிக்கும் தொழில்னா ஒருத்தனை அழிக்கிறதோ இல்லை ஒரு விஷயத்தை செய்யறதோ அல்ல. அழிக்கும் மாரணம் எதற்கெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா, கெட்ட விஷயத்தை அழிக்கிறதுக்கும் நம்ம செய்த கெட்ட கர்மாக்களை அழிக்கிறதுக்கும் கூட எடுத்துக்கலாம். அப்படி நாம செய்த கர்மா அதனால வரக்கூடிய தோஷங்கள் இல்ல, ஏதோ ஒரு ஜென்மத்துல நான் என்ன பாவம் பண்ணேனோ இந்த ஜென்மத்துல இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நாம செய்த கர்ம வினையினால் இந்த ஜென்மத்துல நமக்கு தோஷங்கள் இருந்தாலும், சில ஜாதகர்கள் கிட்ட போயிருந்தா அவங்க சொல்லுவாங்க, நீங்க இந்த போன ஜென்மத்துல இப்படிலாம் பண்ணீங்க, அதுக்கு முந்தின ஜென்மத்துல இப்படிலாம் பண்ணீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த கஷ்டம், இந்த ஜாதகர்களுக்கு முன்வினை கர்ம வினை இருக்கு அப்படிலாம் கூட சொல்லியிருக்காங்கல்ல. அந்த மாதிரி உங்களுக்கு அதை போய் இப்போ போய் நம்ம போய் எரேஸ் பண்ணி அதை மாற்ற முடியாது. கர்மா வந்தாச்சு. இப்போ அந்த கர்ம வினையை எடுக்கிறதுக்கு ஆன ஆற்றல் யாரிடம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானிடம் இருக்கு இல்லையா? ஆதியும் அல்ல அந்தமும் அல்ல. ஸோ அடியும் காண முடியாது, முடியும் காண, அப்படி ஒரு எண்ட்லெஸ் எனர்ஜி தானே சிவன். அப்படி ஒரு அவ்வளோ பெரிய பவர் கொண்டவரால் மட்டும்தான் கர்ம வினையை அழிக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதனால நாம எத்தனை தோஷம் நமக்கு இந்த சில ஜாதகங்கள் பிறக்கும் போதே தோஷங்களோடு, கிரக தோஷங்களோடு சில ஜாதகங்கள் பிறந்திருக்கும். இது எதனால பிறந்திருக்கும்னா முன்வினையினால, கர்ம வினையினால, ஏதாவது ஒரு ஜென்மத்துல பண்ண தப்பினால் இந்த ஜென்மத்துல இப்படி ஒரு ஜாதகம் அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி கிரக தோஷங்கள் இல்லை முன்வினை தோஷங்கள், கர்ம வினையினால் நாம படக்கூடிய கஷ்டங்களை அழிக்கிறதுக்கு, கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுக்கான கடவுள் நம்ம சிவன். இந்த சிவபெருமானை வேண்டிக்கிட்டு திங்கட்கிழமை தோறும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வில்வ இலையை எடுத்துக்கணும். வில்வ இலையை எடுத்துட்டு குங்குமப்பூ நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த குங்குமப்பூவை என்ன பண்ணுங்க, சும்மா ஒரு 4-5 இழை குங்குமப்பூ எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, தண்ணியில கொஞ்ச நேரம் ஊற வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரமோ ஒரு 20 மினிட்ஸோ ஊற வைக்கும்போது குங்குமப்பூவில் ஒரு மஞ்சள் கலர் ஒரு சாறு மாதிரி வரும். நீங்கள் பால்லாம் போடும்போது பாலில் வெள்ளை மஞ்சள் ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு எசன்ஸ் அதுலேருந்து வரும், குங்குமப்பூ எசன்ஸ். அது வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் விரலால் எழுதினாலும் சரிதான், இல்லை ஒரு குச்சி வச்சுக்கிட்டு சின்னதாக குச்சி வச்சுட்டு அதை தொட்டு தொட்டு நீங்கள் இப்போ ஒரே ஒரு ஒன் லைன் மந்திரம் ஒரு வில்வ இலையை எழுதுங்க. எழுதிட்டு அந்த இலையை கையில் வச்சுட்டு அந்த மந்திரத்தை 7 முறை சொல்லுங்க. மந்திரம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஓம் சிவாய சமஸ்த தோஷ நிவாரணாய பட். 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 ஸோ இந்த மந்திரத்தை ஒரு இலைக்கு ஒரு தடவை எழுதிட்டு 7 முறை ஜபிக்கணும். அதே மாதிரி இன்னொரு இலைக்கும் ஒரு தடவை எழுதிட்டு 7 முறை ஜபிக்கணும். அப்படி 7 இலைக்கு எழுதணும். அப்போ மொத்தம் 7 தடவை எழுதுவீங்க 7 இலையின் மேல். எழுதின பிறகு இலைக்கு 7 முறை. அப்போ 7 இலை எழுதியிருந்தேன்னா 7 × 7 49 டைம்ஸ், 49 தடவை நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டி வரும். திங்கட்கிழமை தோறும் செய்தால் போதும். வாழ்க்கையில் கிரகதோஷத்தினால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போதும், முன்வினையினால் நீங்கள் கர்ம வினைன்னு சொல்லக்கூடிய விஷயங்களால் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கும் போதும், அதனால் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஒரு ஏதோ ஒன்று பிடிச்சி இழுக்குது, நான் 10 அடி எடுத்து வைக்கிறேன் ஆனால் அது 50 அடி என்னை இழுக்குது, ஒரு அடி எடுத்து வச்ச 10 அடி இழுக்குது, இப்படிலாம் சொல்கிறாங்களா? அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் மாட்டி இருந்தீங்கன்னா, நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா, உங்கள் கிரகதோஷத்தின் சரியில்லை அப்படின்னாலும், இல்லை கர்ம வினையினால் கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னாலும், இந்த பரிகாரத்தை செய்யும்போது சிவனின் அருளால் அவன் சிவன் நினைச்சா எது முடியும், முடியாமல் போகும், எல்லாமே முடியும் இல்லையா? அப்போது அவர்களால் அந்த கர்ம வினையை நம்ம ஈஸியாக அவங்களோட ஹெல்ப்பால் நம்ம கடந்துட்டு அதனால் வரக்கூடிய கர்ம வினையினாலோ தோஷங்களாலோ நம்மளுக்காக ஒரு நல்லது நடக்காமல் இருக்குன்னா அது எல்லாம் விலக்கி அதையெல்லாம் அழித்து உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி வாழ்க்கை அமையும்.